Ramayanam படத்தில் சீதை வேடத்தில் நடிக்கும் சாய் பல்லவிக்கு தேவதைக்குரிய லட்சணங்கள் இல்லை என்று ஹிந்தி நடிகர் சுனில் லாஹ்ரி தெரிவித்துள்ளார். நிதிஷ் திவாரி இயக்கத்தில் ramayanam கதையை மையமாக வைத்து தயாராகும் புதிய திரைப்படத்தில் ராமனாக ranveerkapoor, சீதையாக saipallavi ஆகியோர் நடிக்கின்றனர். கன்னட நடிகர் ரியாஸ் ராவணனாக நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்தில் ஹனுமனாக சன்னி தியோல், கும்பகர்ணனாக பாபி தியோல் ஆகியோர் நடிக்கின்றனர். ramayanam படம் மூன்று பாகங்களாக உருவாக இருக்கிறது. ரூபாய் ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் எடுக்கின்றனர். படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. படப்பிடிப்பில் இருந்து சில புகைப்படங்கள் ஏற்கனவே வலைத்தளங்களில் கசிந்து வைரலாகின. சீதை கதாபாத்திரத்திற்கு saipallavi பொருத்தமானவர் இல்லை என்று ஏற்கனவே விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தற்போது மீண்டும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ramayanam தொடரில் லக்ஷ்மணனாக நடித்துள்ள பிரபல ஹிந்தி நடிகர் சுனில் லாஹ்ரி கூறும்போது, அனிமல் படம் பார்த்த பிறகு அதில் நடித்திருந்த ரன்பீர் கபூரை ராமராக கற்பனை செய்வது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. சீதை வேடத்தில் saipallavi நடிக்கிறார். ஆனால் அவரது முகத்தில் சீதை சாயல் கொஞ்சமும் இல்லை. எனவே சீதையாக அவர் எப்படி நடிக்கப் போகிறார் என்று எனக்கு புரியவில்லை. saipallavi நடித்த படங்களை நான் இதுவரை பார்த்ததில்லை. அவர் முகத்தில் தேவதைக்குரிய லட்சணங்கள் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார்.